1996 டிசம்பர் 26 அன்னைக்கு கிறிஸ்மஸ் அப்படிங்கிறதுனால தன்னுடைய நண்பரோட வீட்டுக்கு தன்னுடைய குடும்பத்தை அழைச்சிட்டு போயிருக்காரு ஜான் ராம்சே. சரியா நைட்டு ஒரு 10:30 மணி போல தன்னுடைய 6 வயசு குழந்தையான jon bennet Ramsey அப்படிங்கிற தன்னுடைய குழந்தைய அவளுக்குன்னு ஒதுக்கப்பட்ட ரூம்ல படுக்க வச்சுட்டு தன்னுடைய ரூமுக்கு கிளம்பி போயிருக்காரு. அதன் பிறகு சரியா மறுநாள் டிசம்பர் 27ஆம் தேதி காலை 5:30 மணி போல தன்னுடைய குழந்தை என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமா பார்க்கும்போது அந்த ரூம்ல அந்த பெண் குழந்தை காணாம போயிருக்கா. பதறி போன ஜானுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே தன்னுடைய ரூம்ல படுத்திருக்கிற தன்னுடைய மனைவி கிட்ட போய் நடந்த விஷயத்த சொல்றாரு. அதன் பிறகு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீடு முழுக்க தேடி பார்க்கறாங்க. அந்த குழந்தைய காணவே காணோம். வீட்டை சுத்தி இருக்கிற கதவுகள் ஏதாவது திறந்திருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே வரும்போது ஒரு மாடிப்படியில ஒரு லெட்டர் ஒன்று இருக்கிறத கவனிக்கிறாங்க. அந்த லெட்டரை அந்த குழந்தையோட அம்மாவான பேட்சி எடுத்து படிக்கிறாங்க. அதை படிக்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்கே ஆகுது. அப்படி அந்த லெட்டர்ல என்னதான் இருந்துச்சு, கடைசியில அந்த குழந்தை கிடைச்சாலா இல்லையா? இந்த கேஸை சுத்தி பலவிதமான கான்ஸ்பிரசி தியரியெல்லாம் இருக்கு. ரொம்பவே மிஸ்டீரியஸான இந்த கிரைம் கேஸை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்கள் Babu Shankar and welcome to Babu Shankar story. இந்த கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுடைய லைக்கை இந்த வீடியோக்கு கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற இந்த ஒரு லைக் தான் பல பேருக்கு இந்த வீடியோவை எடுத்து செல்வதற்கு ஒரு உதவியாகவும் இருக்கும். நிறைய வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. 1990 ஆகஸ்ட் 6ஆம் தேதி ஜான் ராம்சே மற்றும் பேட்சி தம்பதிகளுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறகுது. அந்த பெண் குழந்தைக்கு ஜான் பெனட் அப்படிங்கிற ஒரு பெயரையும் வைக்கிறாங்க. இந்த பெண்ணோட அப்பாவான ஜான் ராம்சே அசசஸ் கிராபிக்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்ப்யூட்டர் கம்பெனியில வேலை பார்க்குறாரு. இவங்களுடைய அம்மா பேட்சி நிறைய அழகி போட்டிகளில் கலந்துக்கிட்டு வெற்றி பெறவும் செஞ்சிருக்காங்க. ஜான் ராம்சே ஏற்கனவே திருமணமாகி ரெண்டாவதா பேட்சியை திருமணம் பண்ணியிருக்காரு. இவங்களுக்கு மொத்தம் 2 குழந்தைகள். அதாவது ஜான் பெனட் ராம்சே பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆண் குழந்தையும் பிறந்திருக்கு. அவனுடைய பேரு பர்க். பேட்சிக்கு மாடலிங்ல சில அந்தஸ்துகள்லாம் இருந்ததுனால தன்னுடைய குழந்தையும் மாடலிங்ல ஈடுபட வைக்கிறாங்க. அதன் காரணமா குழந்தைகளுக்கான அழகி போட்டிகள்ல தங்களுடைய பொண்ணை கலந்துக்க வச்சு அதுல வெற்றி பெறவும் வைக்கிறாங்க. இதனால சொசைட்டில இந்த 6 வயது குழந்தைய எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்படியே இவங்களுடைய வாழ்க்கை அழகா நகர்ந்துகிட்டே வருது. சரியா 1996 டிசம்பர் 26ஆம் தேதி ஜான் ராம்சேவோட ஒரு நண்பர் தன்னுடைய வீட்டுக்கு கிறிஸ்துமஸ் பார்ட்டிக்காக அழைச்சிருக்காரு. அதன் காரணமா ஜான் ராம்சே தன்னுடைய குடும்பத்தோட அந்த வீட்டுக்கு பார்ட்டிக்கும் போறாரு. அந்த பார்ட்டியில டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் நடக்குது. அந்த டான்ஸ் ப்ரோக்ராம்ல சிறுமியான ஜான் பெனட்டும் டான்ஸ் ஆடுறாங்க. அதன் பிறகு பார்ட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் நேரம் ஆனதுனால ஜான் பெனட் இயர்லியாவே தூங்கிடவும் செய்யறாங்க. வீட்டுக்கு வந்ததும் ஜான் ராம்சே தூங்கி போன தன்னுடைய மகளை அவளுக்குன்னு ஒதுக்கப்பட்ட அந்த பெட்ரூம்ல படுக்க வச்சுட்டு தன்னுடைய அறைக்கு போயிடுறாரு.
மறுநாள் யதார்த்தமா ஜான் ராம்சே 5 மணிக்கு எழுந்திருக்கிறாரு. யதார்த்தமா தன்னுடைய குழந்தை ரூமை பார்க்கும்போது அந்த ரூம்குள்ள ஜான் பெனட்டை காணோம். எங்கேயாவது பாத்ரூம் தான் போயிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி முத்தியும் தேடி பார்க்கறாரு. எங்கேயுமே இல்லை. கிச்சன்ல இருக்காளா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அங்கேயும் இல்லை. அதன் பிறகு பதறி போன அந்த ஜான் ராம்சே தன்னுடைய மனைவியான பேட்சி கிட்ட நடந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. பதறி போன ரெண்டு பேரும் வீடு முழுக்க தேட ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற கதவுகள் எல்லாமே மூடனபடியே தான் இருக்கு. இப்படி இருக்கிற சமயத்துல எப்படி இந்த குழந்தையால வெளில போயிருக்க முடியும் அப்படின்னு பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதன் பிறகு அந்த வீட்டில் தேடிக்கிட்டே வரும்போது மாடிப்படி கிட்ட ஒரு பேப்பர் துண்டு இருக்கிறத கவனிக்கிறாங்க. அந்த பேப்பரை எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 3 பக்கத்துக்கு பேனால எழுதி இருக்கிறத கவனிக்கிறாங்க. அதை படிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியே ஆகுது. உங்களுடைய குழந்தை உங்களுக்கு உயிரோட வேணும்னா நாங்க 8 மணிலேருந்து 9:30 மணிக்குள்ள கால் பண்ணுவோம். அந்த நேரத்தில் நீங்க பணத்தை எங்க கொடுக்கணும் அப்படிங்கிற இடத்தையும் நாங்க சொல்லுவோம். நீங்க பணத்தை கொடுத்ததுமே உங்களுடைய குழந்தைய உயிரோட நாங்க கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த லெட்டர்ல எழுதியிருக்கு. பதறி போன ரெண்டு பேரும் எமர்ஜென்சி கால் நம்பரான 911க்கு சரியா விடியற்காலை 5:52 மணி போல கால் பண்றாங்க. ஒரு பெண் போலீஸ் அதிகாரி காலை எடுக்கிறாங்க. காலை எடுத்ததும் உங்களுக்கு என்ன உதவி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்க, ஜான் பெனட்டோட அம்மா எங்கள் வீட்டில் ஒரு கடத்தல் நடந்திருக்கு, நீங்கள் உடனே வந்து எங்களுக்கு உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தங்களுடைய வீட்டு அட்ரஸை கொடுத்துட்டு கட் பண்ணிடுறாங்க. இன்ஃபர்மேஷன் கிடைச்ச கொஞ்ச நேரத்திலேயே போலீஸ் ஜான் பெனட்டோட வீட்டுக்கும் வந்துடுறாங்க. அதன் பிறகு ஜான் பெனட்டோட அப்பா அம்மா கிட்ட விசாரணை பண்ணும்போது அவங்க ரெண்டு பேரும் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அதன் பிறகு மாடிப்படி கிட்ட ஒரு லெட்டர் கிடைச்சதா சொல்லி அந்த லெட்டரையும் போலீஸ் கிட்ட கொடுக்குறாங்க. போலீஸ் அந்த லெட்டரை படிச்சு பார்த்ததும் அதுல நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்கிறாங்க. கடைசி பக்கத்துல கடத்தல்காரன் 8 மணிக்கு மேல கால் பண்றதா சொல்லியிருக்கான். அதன் அடிப்படையில போலீஸும் ராம்சே குடும்பமும் அந்த போன் கால்காக வெயிட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மணி 10 ஆகியும் அந்த போன் கால் வரவே இல்லை. இது பொய்யான தகவல்னு போலீஸ் ஒரு முடிவுக்கு வராங்க. வீட்டில் இருக்கிற கதவு எல்லாமே பூட்டி இருக்கிறதுனால கடத்தல்காரன் ஜன்னல் கண்ணாடியை உடைச்சிட்டு தான் உள்ள வந்திருக்க வாய்ப்பு இருக்கும். அதனால ஜன்னல் கண்ணாடி ஏதாவது உடைஞ்சிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த வீட்டில் இருக்கிற எல்லா ஜன்னல் கதவுகள் எல்லாத்தையுமே சோதனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டும் அந்த வீட்டுக்குள்ள வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அங்கே ஏதாவது ஃபிங்கர் பிரிண்ட், ஃபுட் பிரிண்ட் கிடைக்குதான்னு சொல்லி சோதனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மறுபக்கம் போலீஸ் ஜன்னல் கண்ணாடி ஏதாவது உடஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டே வராங்க. எந்த ஒரு ஜன்னல் கண்ணாடியுமே உடையவே இல்லை. பூட்டினது பூட்டினபடியே தான் இருக்கு. அதன் பிறகு அந்த பெண் குழந்தையோட அப்பாவான ஜான் ராம்சே கிட்ட போலீஸ் விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விசாரணை பண்ணும்போது அவர் என்ன சொல்றான்னா, இந்த கடத்தலை எனக்கு தெரிஞ்சவங்க யாரோ ஒருத்தர் தான் பண்ணியிருக்கணும். எப்படி இதை நான் கரெக்டா சொல்றேன்னா, எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பிசினஸ்ல சரியா 1,18,000 அமெரிக்கன் டாலர் போனஸா கிடைச்சிது. இதை தெரிஞ்சுக்கிட்ட எனக்கு நெருங்கினவங்க யாரோ தான் என்னுடைய குழந்தைய கடத்திக்கிட்டு மிரட்டுறாங்க அப்படின்னு தன்னுடைய ஒப்பீனியனை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதன் பிறகு அந்த வீட்டுக்கு வந்த டிடெக்டிவ் ஆன ஆண்ட் அப்படிங்கிறவரு அந்த வீட்டில் இருக்கிற எல்லா தடயத்தையும் சேகரிக்க ஆரம்பிக்கிறாரு. தொடர்ந்து அவங்க சோதனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது அங்கே இருக்கிற ஃபுட் பிரிண்டும் ஃபிங்கர் பிரிண்டும் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள தவிர வெளியாட்களோட எந்த ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் இல்லை அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கிறாங்க.
கிட்டத்தட்ட இதை கண்டுபிடிக்கிறதுக்கே மதியமும் ஆயிடுது. அதன் பிறகு அந்த டிடெக்டிவ் என்ன சொல்றான்னா, கடத்தல்காரன் இந்த கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்த மாதிரியான எந்த ஒரு தடயமும் இங்க இல்லை, நாம வேணா பேஸ்மெண்ட்டுக்கு கீழே போய் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல அதிகாரிகள் எல்லாரும் பேஸ்மெண்ட்டுக்கு கீழே போய் செக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரியா மணி மதியம் 11 ஆகுது. அந்த குழந்தையோட அப்பாவான ஜான் ராம்சேவும் அந்த பேஸ்மெண்ட்டுக்கு போயிருக்காரு. அப்படி அவரும் சேர்ந்து தேடும்போது அவரோட கண்ணுல ஒரு விஷயம் தென்பட ஆரம்பிக்குது. தூரத்துல ஒரு உடல் வெள்ளை போர்வையால போத்தப்பட்ட நிலையில கிடக்கிறத கவனிக்கிறாரு. பதறி போய் கிட்ட வந்து பார்க்கும்போது அது தன்னுடைய மகள் அப்படிங்கிறது தெரிய வருது. அங்கிருந்த அதிகாரிகள் எல்லாரும் அந்த உடல் கிட்ட வந்து பார்க்கும்போது அந்த பெண்ணை யாரோ நைலான் கயிறால கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வருது. அதன் பிறகு போலீஸ் அந்த உடலை மருத்துவ பரிசோதனைக்கு அனுப்புறாங்க. அந்த பேஸ்மெண்ட்டுக்கு கீழே வேற ஏதாவது தடயம் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அதிகாரிகள் தேடிக்கிட்டே வரும்போது அங்க ஒரு சூட்கேஸ் ஒன்று கிடைக்குது. அந்த சூட்கேஸ் மேல யாரோ அடையாளம் தெரியாத நபரோட ஒரு ஃபுட் பிரிண்டும் கிடைக்குது. அதன் பிறகு போலீஸ் எல்லா எவிடன்ஸும் கலெக்ட் பண்ணிட்டு அந்த வீட்டை விட்டு கிளம்பி போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த லெட்டர்ல இருந்த மாதிரியான எந்த ஒரு காலுமே வரல. அதன் அடிப்படையில அந்த லெட்டர் ஒரு போலியான லெட்டர் அப்படின்னும் வேணுமுனே போலீஸை கன்ஃபியூஸ் பண்றதுக்காக ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட எழுதியிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வருது. அந்த வீட்டில் இருந்து போலீஸுக்கு கிடைச்ச ஒரே தடயம் என்னன்னா அந்த சூட்கேஸும் அந்த சூட்கேஸ் மேல இருந்த ஃபுட் பிரிண்ட் மட்டும்தான். கொஞ்ச நாள்ல இறந்து போன அந்த பெண்ணோட மெடிக்கல் ரிப்போர்ட்டும் போலீஸுக்கு கிடைக்குது. அட்டாப்சிக் ரிப்போர்ட் படி அந்த பெண் முதல் நாள் பைனாப்பிள் சாப்பிட்டு இருக்கா அப்படின்னும், அந்த பெண்ணை யாரோ தலையில பலமா அடிச்சிருக்காங்க அப்படின்னும், நைலான் கயிறால அந்த பெண்ணோட கழுத்துல இறுக்கி கொலை பண்ணிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணோட அண்டர்வியரில் ஒரு பிளட் ட்ராப் ஒன்று கிடைச்சிருக்கு. அந்த பிளட் ட்ராப்பை சோதனை பண்ணி பார்க்கும்போது அந்த வீட்டில் உள்ளவங்களோட யாரோடதையும் கிடையாது, அந்த பெண்ணோடதும் கிடையாது. அப்போது அந்த பிளட் ட்ராப் யாரோடையது? ஒருவேளை அந்த பெண் குழந்தை இறந்து போகிறதுக்கு முன்னாடி அபியூஸ் பண்ண வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஆங்கிள்லையும் போலீஸ் யோசனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இறுதியாக போலீஸுக்கு கிடைச்ச ரெண்டே தடயங்கள் என்னன்னா, அந்த வீட்டில் கிடைச்ச சூட் கேஸ் மற்றும் இந்த பெண்ணோட அண்டர்வியரில் இருந்த பிளட் ட்ராப். இது ரெண்டுத்தையும் வச்சு போலீஸ் ரெக்கார்டில் இருக்கிற எல்லா நபர்கள் மேலையும் சோதனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இறுதியா அது யாரோடையும் மேட்ச் ஆகவே இல்லை. இப்படியே பல மாதங்கள் போக கேஸ்ல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை. இவ்வளோ குழப்பத்தோட இருக்கிற போலீஸுக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் விளங்கவே இல்லை. அது என்னன்னா, அந்த பெண்ணோட அண்டர்வியர்ல கிடைச்ச பிளட் டிராப் அது யாருடையதுன்னு இன்னைய வரைக்கும் போலீஸால கண்டுபிடிக்கவே முடியல. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அண்டர்வியர் மேனுஃபேக்சரிங் பண்ணும் போதே சில டிஎன்ஏ அதிலேயே ஒட்டிக்கிட்டு வந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு ஆபீசர் சொல்ல, அதையும் சோதனை பண்ணி பார்க்கும்போது அவர் சொன்ன மாதிரியே புதுசாக தயாரித்த துணியிலையும் ஒரு டிஎன்ஏ இருக்கிறத கவனிக்கிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கொலையை அவங்களுடைய குடும்பத்தார்கள் தான் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ப ஆரம்பிக்கிறாங்க. அந்த குழந்தைய இவங்களே கொன்னுட்டு ஒரு டிராமாவை செட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு போலீஸ் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. என்னதான் போலீஸ் அவங்க மேல பழி சொன்னாலும் அவங்க தான் பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு தடையுமே இல்லாததுனால அவங்க அந்த கேஸ்ல இருந்து விடுவிக்கப்படுறாங்க. இந்த குழந்தைய யாரு தான் கொன்னுருப்பா?
இந்த கேஸை சுற்றி இருக்கிற கான்ஸ்பிரசியான தேரியை பற்றி இப்போ பார்க்கலாம். ஜான் பெனட் இறக்குறதுக்கு முத நாள் அவளும் அவனுடைய அண்ணனும் கிச்சனில் உட்காந்து பைனாப்பிள் சாப்பிட்ருக்காங்க. அப்போதைக்கு அவங்களுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனையினால அவளுடைய அண்ணனான பர்க் அவளுடைய தலையில பலமா அடிச்சிடுறான். அதன் காரணமா அவள் இறந்தும் போயிடுறா. அதன் பிறகு அந்த பையன் தன்னுடைய அப்பா அம்மா கிட்ட சொன்னதும் அவங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியாம இதே மாதிரி ஒரு டிராமாவை செட் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் ஒரு தேரி பேசப்படுது. ரெண்டாவதா பார்க்க போறது ஒலிவா அப்படிங்கிற பக்கத்து வீட்டு பெண். இந்த பெண்ணோட ஹேண்ட்பேக்ல இருந்து ஜான் பெனட்டோட போட்டோவை கைப்பற்றியிருக்காங்க. இதன் காரணமா இந்த பெண் கூட பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பேசப்படுது. இப்படி என்னதான் கான்ஸ்பிரசி தேரி நிறைய இருந்தாலும் உண்மையிலேயே இந்த கொலையை யார் பண்ணது அப்படிங்கிறத எந்த ஒரு போலீஸாலையும் டிடெக்டிவாலையும் இந்த கேஸை solve பண்ணவே முடியல அப்படிங்கிறது தான் யதார்த்தம். நான் இந்த ஆர்டிக்கலை படித்து பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தோணுன ஒரு விஷயம் என்னன்னா, இது பக்காவான ப்ரீ பிளான்டு மர்டர்னு தெரிய வருது. இந்த கேஸ் ஒரு அன்சால்வ்டு கேஸாக தான் இன்னமும் இருந்துகிட்டு இருக்கு. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த 6 வயசு பிஞ்சு குழந்தைய கொல்வதற்கான காரணம் என்ன, யாரு இந்த கொலையை பண்ணியிருப்பா அப்படின்னு உங்களுக்கு தோன்ற கான்ஸ்பிரசி தேரிய மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிட்டு போங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காம சொல்லுங்க. வேற ஒரு மிஸ்டீரியஸான கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாபு சங்கர்.